Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல எந்த விஷயத்தை பத்தி பேச போறோம், யாரை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் அப்படின்றது வெளியாகி மறுபடியும் அரசியல் களத்துல ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். மறுபடியும் கண்டிப்பா டெஃபினட்டா நாங்க தான் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏ கூட்டணி கட்சிகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்துல இல்ல இல்ல கண்டிப்பா நிதிஷ்குமார் இருக்கார் இல்லையா, அவர் இந்த டைம் ஆட்சி கட்டில இருந்து நாங்க அகற்றியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கூட்டணி ஒரு பக்கம், மூணாவதா வந்துட்டு இன்னைக்கு பீகார்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க மாற்றத்தை வந்துட்டு எதிர்பார்க்கறாங்க, கண்டிப்பா நாங்க ஒரு மாற்று சக்தியா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்கிய பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுரதா கட்சி ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த டைம் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பெருவாரியான தொகுதிகளில் வந்துட்டு தனிப்பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கக்கூடிய அளவுக்கு என்டிஏ கூட்டணி கட்சிகள், குறிப்பா பாஜக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல தொகுதிகளில் முன்னிலை வகிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலானவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் தோத்ததை பத்தி கூட பேசாம பி கே அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லையா, அவருடைய தோல்வியை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்காங்க, விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்த மாநிலத்துல எந்த கட்சி ஆட்சிக்கு வரணும் அப்படின்றத நான் தான் முடிவு பண்ணுவேன், நான் வந்துட்டு யாராலையும் அசைக்க முடியாத ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் வந்துட்டு பார்த்தோம்னா இந்த எலெக்ஷன்ல அவருடைய சொந்த கட்சியை ஜெயிக்க வைக்க முடியாம போனது அப்படின்றது பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பாத்துக்கங்க, இப்ப ஜன்சுரதா கட்சி இருக்கு இல்லையா, அதுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலைமை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துக்கும் ஏற்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தேர்தல் வியூக வகுப்பாளராக இருக்காரு பிரசாந்த் கிஷோர். என்னதான் நடந்தது பீகார்ல, அதை தாண்டி வந்துட்டு பிரசாந்த் கிஷோர் சறுக்குனது எங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கும் பிரசாந்த் கிஷோருடைய தோல்விக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமைகள் என்ன அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ பிரசாந்த் கிஷோருடைய தோல்வி அப்படின்றது இருக்கு இல்லையா, புதுசா கட்சி தொடங்கி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரு பாடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா பல அரசியல் தலைவர்களும் விமர்சனம் அப்படின்றத பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்திலே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடி இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு பிரதம வேட்பாளராக வந்துட்டு முன்னிறுத்தும் போது பிரசாந்த் கிஷோர் தான் பின்னாடி நின்று அவரை பிரதம வேட்பாளராக வந்துட்டு பிரபலப்படுத்தினதா இருந்தாலும் சரி, அதை தாண்டி வந்துட்டு அதுக்காக பல ஸ்ட்ராட்டஜிஸ் அப்படின்றத பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ மோடி வந்துட்டு பிரதமர் ஆனதுக்கு அப்புறமா எவ்வளோ ஃபேம் ஆனாரோ அதே அளவுக்கு பிரசாந்த் கிஷோரும் ஃபேமஸ் ஆனாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதே பிரசாந்த் கிஷோர் தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இதே பீகார் மாநிலத்துல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் இருக்கு இல்லையா, ஸோ ஜேடியூ இருக்கு இல்லையா, ஜேடியூக்கும் இன்னொரு பக்கத்துல வந்துட்டு பார்த்தோம்னா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய ஆர்ஜேடி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கட்சிகளுக்குமான கூட்டணி அப்படின்றத அமைச்சு பீகார்ல ஆட்சி கட்டில நிதிஷ்குமாரை உட்கார வச்சிருந்தாரு.
அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழுல பஞ்சாப்லையும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆந்திரா, அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேற்கு வங்காளம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்துட்டு பார்க்கும்போது டிஎம்கே இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டுல டிஎம்கேக்காகவும் வேலை செஞ்சிருந்தாரு. அப்பயே பிரசாந்த் கிஷோர் மேல வைக்கப்பட்ட ரொம்ப பெரிய ஒரு விமர்சனம் என்னவா இருந்துச்சுன்னா, பிரசாந்த் கிஷோர் ஜெயிக்கிற குதிரை மேல வந்துட்டு பயணம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எந்த கட்சி ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்க போயிட்டு நான் தேர்தல் வியூக வகுப்பாளராக வேலை பார்க்கறேன்னு சொல்லி வேலை பார்த்து அந்த கட்சி ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கிற சுச்சுவேஷன்ல அதனுடைய மார்ஜினை தான் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ ஒரு ஐயாயிரம் ஓட்டுகள் வித்தியாசத்தை ஒரு கட்சி ஜெயிக்கிற நிலைமை இருக்குன்னா அதை ஒரு பாஞ்சாயிரம் ஓட்டுகளா ஜெயிக்கிற வேலையை தான் பிரசாந்த் கிஷோர் பண்றாரே தவிர தோக்குற கட்சியை பிரசாந்த் கிஷோர் ஜெயிக்க வைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப பெருசா வந்துட்டு அதை யாரும் ஏத்துக்கல அப்படின்னாலும் தேர்தல் வியூக முடி தேர்தல் பீகாரினுடைய தேர்தல் முடிவுகள் இருக்கு இல்லையா, அது வெளி வந்ததுக்கு அப்புறமா யாருமே பிரசாந்த் கிஷோரை ஒரு தலைவரா ஏத்துக்கல பீகார்ல அப்படின்றது தெள்ள தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். எந்த இடத்துல சறுக்குனாரு பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பீகார்ல இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க பெரும்பாலும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒண்ணு ஜேடியூ இல்லைன்னா ஆர்ஜேடி அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கு தான் இத்தனை வருஷமா ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு பழகி இருக்காங்க. என்னதான் பீகார்ல பிரசாந்த் கிஷோர் கிட்டத்தட்ட நாலாயிரம் கிலோமீட்டர் நடைபயணம்லாம் போய் ரொம்ப பெரிய ஆதரவு இருக்கிற மாதிரி வந்துட்டு அலைகள்லாம் தெரிஞ்சாலும் கூட ஓட்டு போடுறது அப்படின்னு சொல்லி வரும்போது பிரசாந்த் கிஷோரை ஒரு தலைவரா அங்க இருக்கக்கூடிய மக்கள் ஏத்துக்கல அப்படின்னு வந்துட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம பீகாரை பொறுத்த வரைக்குமே பீகார் அப்படின்னு சொல்ல முடியாது, எந்த நாடா இருந்தாலும் சரி, இல்லை எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, இல்லை எந்த பஞ்சாயத்தா இருந்தாலுமே சரி, அங்க வந்துட்டு மத அரசியல், ஜாதி அரசியல், அதை தாண்டி வந்துட்டு உள்கட்டமைப்பு, அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஓட்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே யார் வந்துட்டு கரெக்டா அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின் பண்ண முடியும். அப்படி பார்க்கும்போது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பிரசாந்த் கிஷோர் தன்னை ஒரு தனிப்பெரும் மனுஷனா நம்பிதான் கட்சி ஆரம்பிச்சாரே தவிர போதுமான உள்ளூர் தலைவர்கள் இல்லை, உழைக்கக்கூடிய ஆட்கள் இல்லை அப்படின்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இப்ப ஏன் வந்துட்டு தவெகவை டைரக்டா அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பார்த்தோம்னா ஒரு பக்கத்துல தாவேக்காவுடைய தேர்தல் வியூக வகுப்பாளரா பிரசாந்த் கிஷோர் தான் இருக்காரு. அவரை மேடையிலேயே கூப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா கைப்பிடிச்செல்லாம் விஜய் இருக்கார் இல்லையா, அவர் அந்த மேடையிலேயே பல சம்பவங்கள் அப்படின்றதையும் பண்ணியிருந்தாப்புல. ஸோ பிரபல வியூக வகுப்பாளர் யார் வந்துட்டு ஆட்சி கட்டில் அமரணும்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்றேனோ, யார் பக்கம் நான் இருக்கணும், அவங்க தான் வந்துட்டு அங்க ஆட்சி அமைக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த பிரசாந்த் கிஷோருக்கே இந்த நிலைமை அப்படின்னா தாவேக்காவுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டும் பல கேள்விகளுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பீகார்ல வந்துட்டு ஜன் சுரதா கட்சியினுடைய நிலைமை தான் தமிழகத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிலைமை அப்படின்னு சொல்லப்படுது. இதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த தோல்வியில இருந்து நிறைய பாடங்கள் அப்படின்றத விஜய் கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. உள்ளூர்ல தலைவர்களை உருவாக்குறது, பூத் கமிட்டி மெம்பர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்கள வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்றது, அதை தாண்டி வந்துட்டு கட்சி அடிமட்ட லெவல்ல கண்டிப்பா கட்டமைச்சே ஆக வேண்டிய கட்டாயம் என்ன அப்படின்றதெல்லாம் விஜய் புரிஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய தனிப்பெரும் பிம்பம் இருக்கு இல்லையா, மதுரை மாநாட்டில் கூட அனௌன்ஸ் பண்ணியிருந்தார், மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு எல்லாத்துலயும் விஜய் தான் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு.
அது சினிமா வசனத்துக்கு வேணா கரெக்டா இருக்கும். ஆனா நி- நிஜ அரசியல் இருக்கு இல்லையா, நிஜ அரசியல்ல அது ஒருபோதும் செட் ஆகாது. ஏன்னா எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகளே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஆட்சியில இருக்கும்போதே பல தொகுதிகளை பிடிக்க முடியாம தடர்ன ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கு. ஏன்னா அதுதான் அரசியல் அப்படின்னு வந்துட்டு சொல்லணும். ஸோ அப்படி இருக்கிறதுனால இந்த தோல்வியிலிருந்து கண்டிப்பா விஜய்க்கு ஒரு பாடம் அப்படின்றது கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தோல்வி பிரசாந்த் கிஷோருடைய ஜன்சுரதா கட்சியினுடைய தோல்வி கண்டிப்பா தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பீதியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நீங்க இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? பீகார்ல ஜன்சுரதா கட்சியினுடைய நிலை தான் தமிழ்நாட்டுல தாவேக்காக்கும் வருமா, இல்ல தவெக திமுக அதிமுகன்னு சொல்லி பல வருஷங்களா இருக்கக்கூடிய ரெண்டு பெரும் யானைகளை அடிச்சு ஒரு புதிய மாற்று அரசியலை கொண்டு வருமா? உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தடா, பை பை.